தொண்ணூறு ரூபாய், மூணு தொண்ணூறு ரூபாய், நாலு தொண்ணூறு ரூபாய், அஞ்சு தொண்ணூறு ரூபாய், ஆறு தொண்ணூறு ரூபாய், ஒன்பது தொண்ணூறு ரூபாய், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், அஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அஞ்சு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய், ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ஆறாயிரம், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூறு, ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூறு ரூபாய், ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு, ஆறாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய், இருநூத்தி தொண்ணூறு ரூபாய், முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு, ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய், நாலு தொண்ணூறு ரூபாய், அஞ்சு தொண்ணூறு ரூபாய், அஞ்சு தொண்ணூறு, ஆறாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய், ஆறு ஐநூத்தி தொண்ணூறு, ஆறு ஐநூத்தி தொண்ணூறு ரூபாய், ஆறு ஐநூத்தி தொண்ணூறு, ஆறு ஐநூத்தி தொண்ணூறு. கேள்வி இருக்கா? ஏழு தொண்ணூறு ரூபாய், எட்டு தொண்ணூறு ரூபாய், ஆறாயிரத்தி எட்டு தொண்ணூறு, ஆறாயிரத்தி எட்டு தொண்ணூறு ரூபாய், ஆறாயிரத்தி எட்டு தொண்ணூறு. என்ன கேள்வி இருக்கா? ஆறு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய், நானூறு ரூபாய், ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூறு, நானூத்தி ஐம்பது, ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, அறநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கேள்வி இருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒன்னாம் தரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அலிமா.
முத்தப்பே அதானே
பாரு, வெறும் முந்நூறு ரூபாய், முந்நூறு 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 ரூபாய். கலையரசமா முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது ரூபாய், முன்னூத்தி ஐம்பது, நானூறு ரூபாய், நானூறு.
கோராய் கூடாமலாம் கிடைக்கல.
கேள்வி இருக்கா? நானூறு ரூபாய், நானூறு ரூபாய். தம்புக்கா சின்ன தான் காசு. அறநூறு, அறுநூத்தி ஐம்பது, ஏழுநூறு ரூபாய்.
நூற்றம்பது ரூபா காசு கொடு கொடு கொடு.
கீழே இறங்கணும். ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு, ஏழுநூறு, ஏழுநூறு ரூபாய்க்கு மேல கேள்வி இருக்கா?
ஆ காசெல்லாம் எடுத்துக்கிட்டியா? ஐயாயிரத்தி ஐநூறுவா எடுத்துக்கிட்டியா?
ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு, ஏழுநூறு, ஏழுநூறு ஒன்னாம் தரம். ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு, ஏழுநூறு ரூபாய். சுப்பையாண்ணா சரிண்ணா.
அதெல்லாம் சும்மா சும்மா.
இந்த பெரிய குறை பாருங்க, வெறும் ஐநூறு ரூபாய், ஐநூறு, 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 ஐநூறு ரூபாய், ஐநூறு.
அப்படியே அப்படியே பட்டா பட்டா.
கேள்வி இருக்கா? ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூறு, ஐநூறு, ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது ரூபாய் ஒன்னாம் தரம். ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய். அந்த அம்மாட்ட காசு வாங்க. ஐயாயிரத்தி நூறு, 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 ஐயாயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது, ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது, தம்பி சுத்தகிரி தம்பி ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஏழுநூறு, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், ஒன்பது ஐம்பது, ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம், ஆறாயிரம், ஆறாயிரத்தி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், நூறு ரூபாய் ரெண்டு ஏழு கேள்வி, ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய், முந்நூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய், நானூறு ரூபாய், நானூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐநூறு, ஆறு ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூறு, ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆறாயிரத்தி ஆமா சுத்தகிளி தம்பி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஆறாயிரத்தி ஐநூறு, ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூறு இங்க கேள்வி, ஆறு ஐநூறு, ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறநூறு ரூபாய், அறநூறு, ஆறாயிரத்தி அறநூறு ரூபாய், ஆறாயிரத்தி அறநூறு, அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஏழுநூறு ரூபாய், எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது, எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், ஆறு எண்ணூத்தி ஐம்பது யாருக்கு கேள்வி? தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம், ஆறு தொள்ளாயிரம், ஆறு தொள்ளாயிரம், ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பது யாருக்கும் கேள்வி இருக்கா? ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒன்னாம் தரம், ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பது தாஜி ரூபாய், அறநூறு ரூபாய். ஆ, சுத்த கேள்விதான்.
ஏ குறை
நான் வீட்டு வியாபாரம் சொல்லி தான் சொல்றேன்.
ஐம்பது நூறு குறை.
அதான் அதனால தான் நான் ஏழுநூறு ரூபாயிலிருந்து கூட்டினேன். ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஏழுநூறு ரூபாய், எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூத்தி ஐம்பது ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ஒன்பது நூறு, தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் கேள்வி இருக்கா? தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய் ஒன்னா தரேன். தொள்ளாயிரம் ரூபாய் கேட்க சுத்தமா உங்களுக்கு கேள்வி இருக்கா? தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம், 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 ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய் பாஞ்சலேக்கா. இந்த காலக்குடி கொண்டு ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபா சுத்தமா கேட்டுக்கிறேன். ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய், இருநூறு, இருநூத்தி ஐம்பது, முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு ரூபாய், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது, நானூறு ரூபாய், நானூறு, நானூறு, ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது, ஐநூறு ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, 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 ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது கேள்வி இருக்கா யாருக்கும்? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஒன்னாம் தரம், ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பாஞ்சாலிக்கா. அந்த அஞ்சு ஐம்பது, அறுநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு ரூபாய்க்கு மேல கேள்வி இருக்கா? ஏழுநூறு ரூபாய், எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது, ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது கறிக்கு வாங்குறாலும் வாங்கிடலாம். எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபாய் காசு நான். அறநூறு ரூபாய், அறநூறு, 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 அறுநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூத்தி ஐம்பது கேள்வி இருக்கா? அறுநூத்தி ஐம்பது, ஆறு ஐம்பது ஒன்னாம் தரம், ஆறு ஐம்பது, ஆறு ஐம்பது வலதியம்மா.
ரூபா.